ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை நம்ம சிவபெருமானுக்கு மகா சிவராத்திரி வரப்போகுது. அந்த சிவராத்திரி நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றியும், சிவராத்திரி எப்படி வந்து உருவாச்சு அப்படின்றத பற்றியும் நம்ம வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம சிவபெருமானுடைய திருவண்ணாமலை கோவில் விலாகோட சேர்த்து இந்த ஸ்டோரியையும் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் திருவண்ணாமலை தீபம் ஏற்றுவாங்க இல்லையா, அப்போ போனது தான் இந்த விலாகு. திருவண்ணாமலை தீபம் பதினோரு நாள் ஏற்றுவாங்க இல்லையா, பதினோராவது நாள் நாங்கள் வந்து சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து இரவு தங்கிட்டு மறுநாள் வந்து வந்தோம். அப்போ எடுத்த விலாக் தான், அப்போ வந்து போட முடியல, அதற்கான நேரம் இப்போ வந்திருக்கு. சரி, நம்ம சிவராத்திரியோட சிவபெருமானுடைய கதையும் நம்ம இந்த வீடியோவில் வர ஒன்பது ராத்திரிகளை நவராத்திரி அப்படின்னும், நம்ம சிவபெருமானுக்கு வர ஒரே ராத்திரி அது சிவராத்திரி அப்படின்னும் சொல்லப்படுது.
அம்பிகைகளுக்கு நம்ம
சிவபெருமானுக்கு மாதா மாதம் மாத சிவராத்திரி வரும். பௌர்ணமி முடிஞ்சு வரும் பதினாலாவது நாள் தேய்பிறை திரையோதசி திதியை தான் நம்ம மாத சிவராத்திரியாக கொண்டாடப்படுறோம்.
அதே
வந்து மாசி மாதத்துல பௌர்ணமி முடிஞ்சு வர தேய்பிறை திரையோதசி திதியை தான் நாம மகா சிவராத்திரியா கொண்டாடப்படுறோம்.
சிவபெருமானுடைய மகா
அருள் கிடைக்க சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு இருக்கிற கர்ம வினைகள்லாம் போயிட்டு நமக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. விரதம் இருக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஆறாம் தேதி காலையில் குளிச்சு முடிச்சுட்டு நம்ம சிவபெருமானுடைய லிங்கம் வச்சு வழிபாடு செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா லிங்கத்திற்கு அபிஷேகம் செஞ்சுட்டு தீபம் ஏற்றிட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் விரதம் இருக்க துவங்கிக்கலாம்.
லிங்கம்
இல்லாதவர்கள் திருவுருவ படம் இருந்ததுன்னா அவங்கள தொடச்சிட்டு சந்தனம் போட்டு வச்சுட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரசாதம் வச்சுட்டு நீங்கள் காலையிலிருந்தே விரதம் இருக்க ஆரம்பிச்சுக்கிடலாம். விரதம் இருப்பதும் இல்லாததும் உங்கள் உடல் சூழ்நிலையை பொறுத்து. இப்போ விரதம் இருக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இருபத்தி ஆறாம் தேதி காலையில் ஆரம்பிச்சிங்கன்னா மறுநாள் வந்து காலையில் நாலு மணி வரையும் விரதம் இருக்கணும்.
விரதம்
என்பது சமைத்த உணவுகளை சாப்பிடாம பால் பழம் போன்ற விரதத்தை நாம் எடுத்துக்கிடலாம். நம்ம சிவபெருமானுக்கு வந்து மாலை நேரத்தில் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து நான்கு கால பூஜையில் நம்ம கலந்துக்கிறது ரொம்பவே நல்லது. சிவபெருமானுக்கு பால், தயிர், பன்னீர் இந்த மாதிரி அபிஷேக பொருட்கள், வில்வ இலை கண்டிப்பாக வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப நமக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
இங்க
விரதம் இருந்து கண் விழிச்சு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சிவபெருமான் கோவிலே கூட போயிட்டு நீங்கள் இரவு தங்கிக்கிடலாம். காலை நான்கு மணி வரையும் வந்து நான்கு கால பூஜைகள் நம்ம சிவபெருமானுக்கு நடந்துகிட்டே தான் இருக்கும். அப்படி கண் முழிக்க முடியாதவங்க வீட்டில் வந்து ஒரு பன்னிரெண்டு மணி வரையும்னாச்சு கண் விழித்து இருப்பது ரொம்பவே சிறப்பு.
விரதத்தை
இருபத்தி ஏழாம் தேதி காலையில் நாலு மணி போல் நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கிடலாம். அதுக்கு மேலே நீங்கள் வந்து எந்த உணவு வேணாலும் சாப்பிட்டுக்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் மறுநாள் வந்து தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சிவராத்திரி பூஜையெல்லாம் பார்த்துட்டு வந்து அதற்கான முழு பலன் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லுவாங்க.
அப்பதான்
ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டங்கள், உடல் சூழ்நிலைகள் எல்லாமே மாறி மாறி இருக்குது. அதனால் உங்களால் முடிஞ்சதுன்னா அந்த மாதிரி நீங்கள் இருபத்தி ஏழாம் தேதி மாலை வரையும் வந்து தூங்காமல் இருங்க.
உங்களால முடிஞ்சா
இருபத்தி ஏழாம் தேதியும் சிவபெருமானுக்கு ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு நல்லபடியாக தூப தீப ஆராதனை காமிச்சு உங்களுடைய பூஜை வழிபாட்டு முறையை முடிச்சுக்கோங்க. இப்படி இப்படி தான் சிவராத்திரி பூஜையை நம்ம முறையாக வந்து செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லுவாங்க.
தான். இதற்கு நெக்ஸ்ட்
இது நம்ம சிவராத்திரி எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவர்களும் அசுரர்களும் வந்து நீண்ட காலம் ஆயுளாகவும் இளமையாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாற்கடல்ல வந்து வாசுகின்ற பாம்பை வச்சுட்டு அமிர்தத்தை கடைஞ்சி எடுப்பாங்க. அப்போ வலி தாங்க முடியாம வாசுகி பாம்பு ஆலகால விஷத்தை கக்கிடும். அந்த நேரத்துல தேவர்களும் அசுரர்களும் போயிட்டு சிவபெருமான் கிட்ட வந்து முறையிடுவாங்க. அப்ப சிவபெருமான் உலக நலனிற்காக என்ன பண்ணுவாரு, அந்த ஆலகால விஷயத்தையே வந்து அவர் வந்து குடிச்சிடுவாரு.
அவர் குடி
குடிச்ச போதுதான் நம்ம பார்வதி தேவி என்ன பண்ணுவாங்க, அவருடைய தொண்டையை வந்து இறுக்கி பிடிச்சிடுவாங்க. அந்த இடத்துல அந்த விஷம் வந்து அப்படியே நின்றுடும். அதனால தான் அவருக்கு நீலகண்டன் அப்படின்ற பெயரும் வந்துச்சாம்.
அன்றைய நாள்
இரவு முழுவதும் சிவபெருமானை தூங்க விடாம கண் விழித்து பார்த்து கொண்டாங்களாம் பார்வதி தேவி. அந்த ராத்திரியை தான் சிவராத்திரி அப்படின்னும் சொல்லப்படுது.
அதனால தான்
அன்றைய நாள் இரவு முழுவதும் நம்ம சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜை வந்து உடல் உஷ்ணம் குறையிறதுக்கு செஞ்சுட்டே இருப்பாங்களாம். சிவராத்திரியில நம்ம இரவு கண் விழித்து இருந்தா கண்டிப்பா வந்து நமக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்துல ஒரு வேடன் என்ன பண்ணானா, மானை வந்து வேட்டையாட போகும்போது புலி வந்து துரத்திட்டு வந்துச்சான். அந்த நேரத்துல அந்த வேடன் வந்து புலிக்கு பயந்துட்டு ஒரு மரத்து மேல ஏறி உக்காந்துட்டானா. அந்த இரவு முழுவதும் அவன் என்ன பண்ணிருக்கான், புலிக்கிட்ட சிக்காம இருக்கிறதுக்கு முழுவதும் வந்து கண் முழிச்சிட்டு அந்த மரத்து மேலேயே உட்காந்துட்டு இருந்தானாம்.
இரவு
கண்ணு மூடுனா தூக்கம் வந்துரும்னு சொல்லிட்டு அந்த மரத்துல இருக்கிற இலையெல்லாம் பறிச்சு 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 கீழே போட்டுட்டு இருந்தானா.
கீழே
இலைய பறிச்சு போட்ட இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்களாம். அந்த சிவலிங்கத்துக்கு மேல இந்த இலைய பறிச்சு போட்டுட்டு போர் போல குவிச்சு விட்டுட்டு இருந்தானாம். அது என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வில்வ இலை. அவன் வந்து ஏறி உக்காந்த மரம் வில்வ மரம். அந்த வில்வ இலையால நம்ம சிவபெருமான் மேல என்ன இரவு முழுவதும் வந்து கண் விழிச்சிட்டு அவன் வந்து இலைய பறிச்சு போட்டுட்டே இருந்திருக்கிறான்.
அந்த இலைய
பறிச்சு போட்ட இரவு தான் சிவராத்திரி இரவு. வில்வ இலையால சிவபெருமானுக்கு அர்ச்சித்த மாதிரி ஒரு அர்த்தம் ஆயிடுச்சு. அதற்கு அடுத்தது ஒரு காலத்துல அவன் இறந்து போயிடுறான். இறந்த உடனே அவன் சொர்க்கத்துக்கு போகிறான். அந்த நேரத்துல நம்ம சிவபெருமான் வந்து சொல்றாரு, நீ வந்து எனக்கு வில்வ இலையால சிவராத்திரி நேரத்துல என்ன அர்ச்சித்த மாதிரி என் மேல இலைய போட்ட, அதனாலதான் உனக்கு சொர்க்கம் கிடைச்சிருக்கு. நீ அடுத்த பிரிவுல மகாராஜனா பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு முக்தி கொடுத்து அடுத்த பிரிவுல அவருக்கு வந்து மகராஜனா வந்து பிறவி எடுக்க வச்சாராம் சிவபெருமான்.
அதனால தான்.
சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவபெருமானுக்கு வில்வ இலையை வந்து அர்ச்சனைக்கு வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
நம்ம திருவண்ணாமலை விலாகோட சேர்த்து நம்ம சிவபெருமானுடைய சிவராத்திரி பற்றியும் பார்த்தாச்சு. நான் வந்து இரவு நேர விலாகை மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கேன். பகல் நேர விலாகை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு விலாகில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.
Om.
Namachivayam.